அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அல்லாளனும் நிகரற்ற அன்புடனுமாகி எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹின் பேரலால் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆல்சோ இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வந்துட்டு வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாள் ஒரு வயசான பாட்டி ஒரு பெரிய மூட்டையை சுமந்துக்கிட்டு வராங்க. ஆனால் அவங்களால அந்த மூட்டையை வந்து சுமக்க முடியல, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் வந்து கஷ்டப்பட்டு சோர்வோடு அந்த மூட்டையை தூக்கிட்டு வராங்க. அவங்களுக்கு எதிரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வராங்க. வந்து அந்த பாட்டி கஷ்டப்பட்டு அந்த மூட்டையை தூக்கிட்டு வரதை பார்த்து அந்த பாட்டிக்கு உதவி செய்யலான்னு அந்த பாட்டி கையிலேருந்து அந்த மூட்டையை வாங்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய தோளில் சுமந்துக்கிட்டு அவங்களுக்கு உதவி செய்கிறாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பாட்டிக்கிட்டே கேட்குறாங்க, நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பாட்டி, நான் இந்த ஊரை விட்டு போகிறேன், ஏன்னா இந்த ஊரில் முஹம்மத் அப்படின்ற ஒரு மனிதர் இருக்கார், அவர் மிகப்பெரிய ஒரு மந்திரவாதி, அவர் வந்து ஒரு கடவுள் தான் இருக்கார் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காரு. எங்கே போனாலும் அவருடைய பேச்சாகவே இருக்குது, அவரை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க, எனக்கு அதெல்லாம் பிடிக்கல, அதனால இந்த ஊரை விட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. போகிற வழியெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி அவங்கக்கிட்டேயே வந்து திட்டி மோசமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதுக்கு வந்து எதுவுமே பேசல, ரொம்பவே பொறுமையாக இருந்தாங்க. அவங்க பேசுகிறதையும் வந்து தடுக்கலை, ரொம்பவே அமைதியாக அவங்க பேசுகிறத கேட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்போது அந்த பாட்டி கவனிக்கிறாங்க, நபி அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த இரக்க குணத்தையும் சிரிச்சிட்டே இருக்கிற முகத்தையும் பார்க்குறாங்க. அதை பார்த்தோன்னே நபி அவங்கள அவங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சி போயிடுச்சு. அதுக்கப்புறமா அவங்க வர வேண்டிய இடம் வந்தோடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மூட்டையை கீழே வைக்கிறாங்க. கீழே வச்சோடனே அந்த பாட்டி சொல்கிறாங்க, ரொம்ப நன்றிப்பா, நீ எனக்கு வந்து பெரிய உதவி செஞ்சுருக்கிற, நீ போகிற வழியில் அந்த முஹம்மது நபி வந்து உன்கிட்ட ஏதாவது பேசினார்னா அதெல்லாம் நீ கேட்காத, அவர் பேச்சை நீ நம்புனன்னா உன் வாழ்க்கை ஃபுல்லாக நீ கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நபி அவங்க வந்து அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாங்க. அப்போது அந்த பாட்டி திரும்பவும் கூப்பிட்டு, நீ யார், உன்னோட பேர் என்னன்னு சொல்லி எனக்கு பெரிய உதவி செஞ்சுருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நபி அவங்க முஹம்மத் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா எனக்கு வந்து வயசாயிடுச்சு, அதனால காது திடீர்னு ஒழுங்காக கேட்காது சரியா, அதனால நீ வேறு ஏதோ பேர் சொல்கிற, ஆனால் என் காதில் முஹம்மது அப்படின்னு விழுவுது, உன் பேர் என்னன்னு திரும்ப சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நபி அவங்க, நான் தான் முஹம்மத், என்னால் தான் நீங்கள் அந்த ஊரை விட்டுட்டு இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த பாட்டி, இவ்வளோ இரக்க குணமும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிற முகமும் இந்த காலத்தில் உன்ன மாதிரி யாருக்குமே இருக்காதுப்பா சொல்லிட்டு, நீ இவ்வளோ இரக்க குணத்தோடு இருக்க, ரொம்பவே பொறுமையாக இருக்க, அப்போனா உன்னுடைய வார்த்தைகளும் உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை, இன்னும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹின் திருத்தூதராக இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. அன்னையிலேருந்து அவங்க இஸ்லாத்தை பின்பற்றி தான் வாழ்ந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்லாத்தை பற்றி அவங்ககிட்ட எதுவுமே எடுத்து சொல்லலை. ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இரக்க குணமும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிற முகமும் அவங்களுக்கு பிடிச்சி போய் அவங்க வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. நம்மளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பின்பற்றி வாழ்வோம் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்ஷா அல்லாஹ் நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.